கம்பராமாயணத்தின் சிறப்புகளையும் கம்பனின் கவிநயத்தையும் கொண்டாட மத்திய அரசு கம்பராமாயண பாராயண விழாவிற்கு ஏற்பாடு செய்தது. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்ற கம்பராமாயண பாராயண விழா தொடக்க விழாவில் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கலந்து கொண்டார். இதையடுத்து கம்பர் பிறந்த ஊரான மயிலாடுதுறை மாவட்டம் தேரழுந்தூரில் மார்ச் 30ஆம் தேதி முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை கம்பராமாயண பாராயண விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த தொடக்க விழாவில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi கலந்து கொண்டு உரையாற்றுகையில், கம்பராமாயண பாராயண விழா நமது இளைஞர்களிடையே வளமான தமிழ் கலாச்சாரம் குறித்த விழிப்புணர்வை ஊக்குவிக்கும் என்று தெரிவித்தார். கம்பராமாயணம் குறித்த புகைப்பட கண்காட்சியையும் ஆளுநர் தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதிலும் இருந்து மாணவர்கள் மற்றும் பல்வேறு கலைஞர்கள் கம்பராமாயண பாராயணத்தில் பங்கு கொண்டனர். கம்பராமாயணத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்கும் முயற்சியாக நடைபெற்ற கம்பராமாயண பாராயண விழாவில் பொம்மலாட்டம், சொற்பொழிவு, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அரசின் அதிகாரபூர்வ தகவல்களுக்கு எங்களை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.